வணக்கம். 2024ஓட கடைசி நாளில் இருக்கிறோம். இன்றைக்கி 31ஆம் தேதி டிசம்பர். நாளைக்கு 2025ம் பிறக்க போகுது. இன்றைக்கி மிகவும் முக்கியமான நாள். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் முழுவதும் நமக்கு நடந்த பெஸ்ட்டான விஷயங்கள், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே யோசித்து பார்த்து நல்லது நடந்திருக்குன்னா அதுக்கு நன்றியோடு நமக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். கெட்டது நடந்திருக்குன்னா அதையும் வந்து ஒரு பாடமாக எடுத்துகிட்டு நம்ம வந்து லைஃப்பில் வந்து முன்னேறி போகணும். இன்னொரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த வருஷத்துக்கான நியூ இயர் ரெசல்யூஷன் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நிறையா வச்சுருப்போம். அதில் மிக முக்கியமான ஒரு ரெசல்யூஷன் வந்து சேமிப்பு ரிலேட்டடாக கண்டிப்பாக இருக்கணும். அது ரிலேட்டடாக ஒரு 5 டிப்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 5 டிப்ஸ் வந்து எல்லோருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இத்தனை வருஷம் நம்ம ஃபாலோ பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் இந்த 2025லேருந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு ஒரு முக்கியமான ரெசல்யூஷனாக எடுத்துகிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேட் பண்ணும். சரி, எதுக்காக இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு ஒரு சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்கள். திடீர்னு நமக்கு வேலை போகுது, மாத சம்பளம் கட் ஆகுது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய அத்தியாவசிய செலவுகள், மளிகை பொருட்கள், அதுக்கப்புறம் காய்கறி பழங்கள், பிள்ளைங்களுக்குள்ள படிப்பு, இந்த மாதிரி வீட்டு வாடகை, இது எல்லாமே கண்டிப்பாக அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் மாதம் மாதம். அப்போது நமக்கு மாத சம்பளம் கட்டாகும் அப்படிங்கிற ஒரு நிலமையில நம்ம கையில் ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்கள். நம்ம என்ன பண்ணுவோம்? மற்றவங்க கிட்ட தான் போய் கையேந்தி நிற்க வேண்டிய நிலமை இருக்கும். அந்த நிலமை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நம்ம பில்ட் பண்ணணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு எனக்கு 20,000 ரூபா செலவு வருது அத்தியாவசிய செலவுகள் அப்படின்னா, அதை வந்து ஒரு 6 ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க, 1,20,000 ரூபா வருது. இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபண்டாக ஒரு பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ, போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ, அல்லது ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எதுலையாவது அந்த மாதிரி டக்குன்னு எடுத்து நான் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபண்டாக இருக்கணும். இது வந்து கண்டிப்பாக முக்கியம். 2025ல் முதல் விஷயமா வந்து சிறுக சிறுக இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணுறது வந்து உங்களோட ஒரு கோலாக இருக்கணும் கண்டிப்பாக. சரி, ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் மிக முக்கியமானது, நம்மளோட ஹெல்த் ரிலேட்டடாக. அதாவது நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து கவரேஜ் இருந்தே ஆகணும். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சாலும் இப்போ இருக்கிற மெடிக்கல் இன்ஃப்ளேஷன், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு நாள் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலே லட்சக்கணக்கில் வந்து செலவாகுது. அப்புறம் இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலுக்கு நிறைய புதுவிதமான நோய்களும் வருது. அதனால நம்ம எவ்வளோ தான் சேர்த்து வச்சாலும் அதெல்லாம் ஒரே நாள்லையே வந்து கரைஞ்சு போகக்கூடிய நிலைமை எல்லா யாருக்குனாலும் வரலாம். அதனால கண்டிப்பாக நமக்கும் நம் குடும்பத்துக்கும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். கம்பெனியில் போட்டிருக்க ஹெல்த் இன்சூரன்ஸை வந்து நம்பாதீங்க. ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு வேலை போகலாம், அப்போ அந்த இன்சூரன்ஸ் அப்படியே கட் ஆயிரும். இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி பேசும்போது இன்னொரு இன்சூரன்ஸும் இருக்கும். அது என்னதுன்னா டேர்ம் இன்சூரன்ஸ். இப்போ வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஒருவேளை அவர் இல்லாத ஒரு நேரத்தில் அது நடக்கக்கூடாது, ஆனால் ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பம் மொத்தமும் வந்து நிராதரவாக நிற்கும். ஏன்னா அந்த குடும்பம் முழுக்கவே அந்த அந்த ஒரு நபரோட சம்பளத்தை வச்சு தான் இயங்கிக்கிட்டே இருக்குது. அப்போ திடீர்னு அவர் இல்லை, அந்த மாத சம்பளம் இல்லைன்னா டோட்டலாக அந்த குடும்பம் வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அப்போது அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த சம்பாதிக்கிறவர் பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். அப்போ அவரோட காலத்துக்கு அப்புறமும் அந்த குடும்பம் வந்து நிம்மதியாக அவங்களோட தேவைகளை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸும் மெடிக்கல் இன்சூரன்ஸும் எடுத்தாகணும். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக பண்ண வேண்டியதை பார்த்துட்டோம். அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ஏன்னா கடனை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் நான் என்னோடய எதிர்காலத்துக்காக சேமிக்கிறேன் அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம கடனுக்கு வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற பர்சனல் லோன், வீட்டு லோன், பொருட்கள் லோன், அந்த மாதிரி எக்கச்சக்க இஎம்ஐ, எக்கச்சக்க லோன் இருக்குது. எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போது இன்னொரு சைடில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த கடனில் உள்ள இன்ட்ரெஸ்ட்லேயே வந்து உங்களோட காசெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு தாட் வரும்போது முதல்ல எமர்ஜென்சி ஃபண்ட் பண்ணுங்கள், அடுத்தது டேர்ம் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணுங்கள், மூணாவதாக கடனை வந்து இல்லாமல் பண்ணுங்கள். சிறிது சிறிதாக சேர்த்து வச்சு எப்படியாவது உங்களோட கடன் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருங்க. இன்னொரு விஷயம், எந்த ஒரு பொருட்குமே நான் உடனே இஎம்ஐ எடுக்கிறேன் அந்த மாதிரி போகாதீங்க. நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குரிய காசை சிறுக சிறுக சேர்த்துட்டு அந்த காசை வச்சு நம்ம பொருளை வாங்க ட்ரை பண்ணணும். சரி, இப்போ நாலாவது டிப்புக்கு வருவோம். நம்ம முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், கடனும் இல்லாமல் ஆக்கிட்டோம். இப்போ நம்ம சேவிங்ஸ்குள்ளே வரோம். அப்போது நம்ம சேவ் பண்ணும்போது முதல்ல நம்ம என்ன நினைப்போம், நம்ம காசை வந்து ஒரு உண்டியலில் சேர்த்து வைக்கலாம், வீட்டு பீரோவில் சேர்த்து வைக்கலாம், அந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா அந்த பணம் வந்து வளராது. மிக முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இன்ஃப்ளேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் அந்த பொருட்கள் வந்து விலை ஏறிட்டே தான் போகுது. நீங்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி அரிசி ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கிலோ அரிசி வந்து 100 ரூபாய் இருக்குது. அது மாதிரி பொருட்கள் விலை கூடிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம பணமும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வளர்ந்தாதான் நம்ம சம்பாதிக்கிற காசு வந்து நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பணத்தை அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட். ஆனால் இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 6% இருந்துகிட்ருக்கு. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டும் இப்போ வந்து 6% அந்த மாதிரி தான் வந்து வட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நம்ம இன்ஃப்ளேஷனை தாண்டி வந்து இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுமே வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. ஆனால் அதுக்காக இதில் போடவே கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளோட காசை வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் மாதிரி எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காசு போட்டு வைக்கணும். அதனால் எஃப்டியில் ஒரு பகுதியை நம்ம போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்குது, ஆர்டி இருக்குது. மாதா மாதம் ஆர்டிலையும் ஒரு தொகையை போட்டு நம்ம வந்து பல்காக நம்ம ஒரு காசு வாங்கலாம். ஆனால் இதுவுமே பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷனுக்கு கம்மியாக தான் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. இதை வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். அடுத்தது இதை விட பெட்டராக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது. இது வந்து எஃப்டிஆர்டி கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ரிட்டர்ன்ஸ் பெட்டராகவே கொடுக்குது. ஆனால் இன்ஃப்ளேஷனை தாண்டி ரொம்ப அதிகமாக கொடுக்கறது இல்லை. ஆனால் இந்த பிபிஎஃப்மே லாங் டேர்முக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் திட்டம். அது வந்து சேஃபாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். அதனால் இந்த பிபிஎஃப்லையும் உங்களோட ஒரு பகுதியான சேவிங்ஸை வந்து நீங்கள் வைக்கலாம். இதை விட பெட்டர் ரிட்டர்ன்ஸ் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். நீங்கள் லேண்டாவோ வீடாவோ அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு பெரிய தொகையும் தேவைப்படும். அது மாதிரி ரொம்ப லாங் டேர்மும் வெயிட் பண்ணணும். அது மாதிரி கரெக்டான டைமில் உங்களுக்கு விற்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனும் இருக்கணும். அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். சரி, இதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட், இதிலலாம் நிறைய பாண்ட்ஸ் வந்து வெளியிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்கள் பணம் வந்து சேஃபாகவும் இருக்கும், கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, அடுத்தது இன்னும் பெட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுலே வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி ஒரு 12% அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஸ்டாக் மார்க்கெட் தான். ஆனால் இதில் வந்து நல்ல ஒரு நாலேஜ் இருந்துட்டு தான் நம்ம வரணும். நம்ம சும்மா வந்து நம்ம காசை போட்டோன்னா நம்ம காசு வந்து இல்லாமல் போகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போது அதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் என்னென்னா மியூச்சுவல் ஃபண்ட். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ரிலேட்டடாக இருக்கும், அதே நேரம் ரொம்ப அளவுக்கு அதிகமான ரிஸ்க் எடுக்காத மாதிரியும் இருக்கும். அப்போது இதுலையும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எடுத்து பார்த்தா ஒரு 11 to 12% returns வருது. அப்போ இன்ஃப்ளேஷனை தாண்டி நமக்கு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிது. அப்போது நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சும்மா ஏதோ ஒரு இடத்துல நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம பார்த்து நம்ம எதில் போட்டால் நம்மளோட பணம் வளரும், நமக்கு வந்து பிற்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்து நல்லபடியாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். சரி, அஞ்சாவது ஆப்ஷன் கடைசி டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது எனக்கு பெண் குழந்தை இல்லை, அதனால் எனக்கு தங்கம் வேண்டாம் அப்படிங்கிறதே கிடையாது. தங்கம்ங்கிறது ஒரு முதலீட்டு இடம், அவ்வளோதான். நம்ம டௌரி கொடுக்கறதுக்காகவோ தங்க நகையாக அணியிறதுக்காகவோ ஆனது கிடையாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2008 1 கிராம் தங்கம் 1100 கிட்ட அப்ராக்சிமேட்டாக இருந்துச்சு. ஆனால் அதே இது இப்போ 2024 பார்த்தீங்கன்னா இந்த 16 வருஷத்தில் 7500 ரூபாய் கிட்ட போயிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு வந்து தங்கம் ஏறி இருக்கு அப்படின்னு பாருங்கள். தங்கம்ங்கிறது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். அது மாதிரி ஒரு வேர்ல்டு லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் இந்தியாவில் மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு கிடையாது. இன்னொன்று வந்து லிக்விட் அசெட், அதாவது எப்போ வேணும்னாலும் நீங்கள் டக்குன்னு போய் அதை விற்று காசாக்கலாம், இல்லைன்னா அதை வச்சு லோன் எடுக்கலாம். ஆனால் மற்றது ரியல் எஸ்டேட் அந்த மாதிரிலாம் நீங்கள் உடனே நீங்கள் வந்து பண்ண முடியாது. அப்போது எப்பப்போ நம்மளால் முடியுமோ அப்போ வந்து தங்க நகையாக தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. தங்க காயினாக எடுக்கலாம், இல்லைன்னா டிமேட் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா கோல்டு பீஸாக வாங்கி வைக்கலாம். அது இன்னுமே ரொம்பவே ஒரு நல்ல மெத்தட். தங்கத்தில் கண்டிப்பாக 2025லேருந்து முதலீடு பண்ண ஆரம்பிங்க.
இப்போ நம்ம பார்த்த 5 டிப்ஸுமே உங்களோட ஃபினான்ஷியல் லைஃபுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சேமிப்பு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.